ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழர் திருநாளாம் பொங்கல் தின வாழ்த்துக்களுடன் இன்றைய தின திங்கட்கிழமை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? உங்களது அனைவருடைய நலத்தையும் எங்களுக்கு தாராளமாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. பொங்கலோ பொங்கலான இன்றைய தினத்திற்கான பண்டிகை தின தைப்பொங்கல் தின வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. மேலும் முழுமையான பெனிஃபிட் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க தினசரி. ஸோ அதுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கு இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தை மாத பிறப்பு தினங்க. மேலும் தைப்பொங்கல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. பதினோராம் இடத்துல ராகுவும், பத்தாம் இடத்துல சனி பகவான் மற்றும் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார்கள். பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஒன்பதில் சூரியனும், எட்டாம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களது காரிய வெற்றிகள் நீங்கள் சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சூரியனை வழிபடுங்கள். இன்றைய தினம் சூரிய பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்குங்க. வாழ்க்கையில வளம் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. எனவே அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உற்சாகமான ஒரு தைப்பொங்கல் தினத்தை நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக கொண்டாட முடியுங்க. இன்றைய தினம் உங்களது கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் கூட உங்க கருத்துக்களை ஒத்துக்கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால மாற்று கருத்துடையவர்கள் எல்லாம் மனசு மாதிரி உங்க கருத்துக்களை ஆமோதிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சா நாள் முழுக்க ஆனந்தமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுடைய தன்னம்பிக்கை என்பது வேற லெவலில் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வி சம்பந்தமாக உங்களது மேற்படிப்பு சம்பந்தமாக நல்ல உதவிகள் கிடைக்கும், நல்ல தகவல் வந்து சேரும். சிறப்பான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. தொழில் பிசினஸ் வாழ்க்கை இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பிசினஸ் ரீதியாக ஏதாவது முக்கியமான முயற்சிகள் செய்யணும் அப்படின்னா இப்போது கரெக்டான பர்ஃபெக்டான டைம், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு அது அதிகமான சக்சஸை பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வியாபார வாழ்க்கையில கூடுதல் கவனம் செலுத்துங்க, கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துங்க. எல்லாருக்குமே இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக அமைங்க. வெற்றிகரமான ஒரு நாள். உங்க எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முதலீடுகளை இந்த தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நீங்கள் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா முதலீடுகள் நிறைய செய்வீங்க. உங்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி அல்லது உங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன நண்பர்களுடைய அல்லது உறவினர்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி நீங்கள் வந்து முக்கியமான முதலீடுகளை தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் பணியாட்கள் கூட உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடன் பழகும்போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க.
இன்றைய தினம் மனதளவில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு சமூக நிகழ்வுகள் மூலமாக ஏற்படும். எனவே அது மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷமான முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகுங்க. உயர்கல்வி தொடர்பான உங்க மன சிந்தனை வந்து இன்னைக்கு குழப்பமா இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி உங்க கல்வி சம்பந்தமான சிந்தனைகளை நல்ல தெளிவு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க வீட்டு குடும்பத்துல பெரியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை தரதுனால சந்தோஷமான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனந்தமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க, நல்ல தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. உங்களுடைய காரியங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கு நல்ல ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சூரிய வழிபாடு செய்யுங்கள். சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு நீங்க மாற்றிக்க முடியுங்க. அலுவலக பணிகளில் சின்ன சின்ன ப்ரெஷர் ஏற்பட்டாலும் அது வந்து நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய அளவு தான் இருக்கும். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. உங்க பணத்தை வந்து நீங்க சேமிக்கணும் அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கள் கூட உட்காந்து பேசுறது ரொம்ப முக்கியங்க. அது உங்களுடைய நிதி ஆதாரத்துல அடிப்படை நிலை மாற்றத்துல உதவியாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஸோ குடும்பத்தோடு சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி நீங்க செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க கொஞ்சம் வந்து கூடுதல் கவனம் உங்க பணிகளை செலுத்துனீங்கன்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுடைய இயல்பான அந்த நகைச்சுவையான உணர்வு காரணமாக நீங்கள் எங்கே போனாலும் சரிங்க, உங்க சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து பிரகாசமாக மாற்றிக்கொள்ள முடியும். இப்பொழுது ரொம்ப காலமா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், தகராறுகள் எல்லாத்தையும் இப்பொழுது நீங்க தீர்த்து கொள்ள முடியுங்க. அதுக்கான முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். நாளைங்கிறது ரொம்ப லேட் ஆயிருங்க. அதனால ரொம்ப காலமா இருக்கக்கூடிய நாட்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு இன்றைய தினமே பேச்சுவார்த்தை நடத்துங்கள். சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக வந்து பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சிறப்பாக முடிவுறுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் பொறுமையாக இருக்கணுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க காதலர் தனிமையை விரும்பியாக இருக்கலாம். அவரை நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும்னு நினைச்சாருன்னா நீங்க கண்டிப்பாக அதுக்கு நீங்க இடம் கொடுத்து அவரோட நீங்கள் வந்து இணக்கமாக நடந்து கொள்ள அவரை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ உங்க காதலர் ஆசையை நிறைவேற்றி வைக்க நீங்க அடிப்படையாக பேசிக்காக பார்த்தீங்கன்னா நீங்க பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஸோ இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்னைக்கு உகந்த ஒரு நாள் அல்ல. ரொமான்ஸ் உணர்வுகள் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றுவதற்காக நீங்கள் உங்க துறைகளில் நவீனத்துவத்தை கொண்டு வரணுங்க. லேட்டஸ்ட் டெக்னாலஜி சம்பந்தமான எக்யூப்மெண்ட்டை நீங்க கொண்டு வரதுக்கு முயற்சிகளை மேற்கொண்டால் இன்னும் சிறப்பான ஒரு நாளாக அமைங்க. ஏன்னா புதிய தொழில்நுட்பங்கள் நிறைய வரும்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்க மாறிக்கிறது மூலமாக உங்களது வேலைகள் எளிதாகும். மேலும் நீங்கள் அப்டேட்டடாக இருப்பீங்க. எங்கேயாவது பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா அந்த பயணங்களுக்கு தேவையான ஆவணங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டீங்களா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லது. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையை நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் உண்டு உங்க வேலைகள் உண்டு என்று இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்க வாழ்க்கை துணைகளுடைய கவலைகளை நீங்க முடிஞ்ச அளவுக்கு உட்காந்து பேசி ஷேர் பண்ணிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அது அவருக்கு பிடிக்கலைன்னா உங்களது மனக்குறந்து உங்க வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாமல் ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை மிகச்சிறப்பாக பராமரிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சூரிய பகவானை வழிவிடுங்கள். பொங்கல் தினம் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். திருமண தடை நீங்கக்கூடியதாகவும் இருக்கிறதுனால இப்பொழுது திருமணங்களுக்காக சுபகாரியங்களுக்காக முயற்சி செய்யுங்கள். வெற்றிகரமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இப்பொழுது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்த சமூக நிகழ்வுகள் உங்களுக்கு காரணமாக அமையும். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் மூலமாக உங்க மனதளவில் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. முதலீடுகள் கூடக்கூடிய ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. உயர்கல்வி என்ன படிக்கலாம், எங்க படிக்கலாங்கிற சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு குழப்பமா இத்தனை நாள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது நல்ல மனத்தெளிவு உங்களுக்கு கல்வி தொடர்பாக வந்து சேருங்க. எனவே உங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ் குறித்து முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு நீங்க மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். பெரியவர்கள் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. திடீர்னு உங்க வீட்டுக்கு குடும்ப பெரியவர்கள் வந்து உங்களுக்கு ஆச்சரியப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குழப்பங்கள் நீங்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களோட பழகும்போது கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப அவசியங்க. நிறைய காரியங்கள் உங்களால் வெற்றிகரமாக முடிக்க முடியும். ஆனால் பொறுமையாக செயல்படுங்க, அனுசரித்து போங்க. ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் நண்பர்கள்ட்ட இருந்து நீங்க பொறுமையை கடைபிடித்து அனுசரித்து போகும்போது சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு சக்சஸ்ஃபுல் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.